வணக்கம். கோவை துடியலூர் அடுத்துள்ள வடமதுரை தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பில் கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் SP Velumani கலந்து கொண்டு பேசும்போது, அதிமுகவில் அம்மா கொடுத்த அனைத்து பதவிகளிலும் இருந்துவிட்டு பின்னர் துரோகம் செய்துவிட்டு திமுகவிற்கு சென்ற ராஜ்குமார் தான் திமுகவில் கோவை பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கிறார். அப்படியென்றால் கோவை தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுகவில் கஷ்டப்பட்ட கட்சி நிர்வாகிகள் யாருமே இல்லை என்றுதான் அர்த்தம். அதேபோல பிஜேபி கட்சியில் நிற்கும் அண்ணாமலை அனைத்து பூத்களிலும் பூத் ஆட்கள் போட்டுவிட்டு தேர்தலுக்கு நிற்கட்டும். ஏனென்றால் அந்த கட்சியில் பூத் ஆட்கள் போடவே யாரும் இல்லை என்றுதான் அர்த்தம். அதனால் கோவை தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரன் தான் வெற்றி பெறுவார் என்று கூறினார். முன்னதாக அமமுக கட்சியின் முன்னாள் கோவை மாவட்ட செயலாளர் அலாவுதீன் மற்றும் உறுப்பினர்கள் SP Velumani தலைமையில் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களை சால்வைகள் அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் பேசும்போது, கோவை தொகுதியில் வேட்பாளர் நான் கிடையாது, நீங்கள் அனைவரும் தான் வேட்பாளர்கள். நீங்கள் தான் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வாக்குகளை சேகரித்து என்னை வெற்றி பெற செய்ய போகிறீர்கள் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் அதிமுக கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணிட்டு திமுக போய் சேர்ந்துட்டு வேட்பாளர் நம்மளால விட்டுருவாங்க. திமுக ஏப்பா 6 தொகுதி இருக்கு, 6 தொகுதி ஆளே இல்லையா உங்களுக்கு? திமுக ஆளே இல்லையா உங்களுக்கு? வேட்பாளர் பார்க்க ஆளே இல்லை திமுக. அதான கணக்கு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினரா அந்த கட்சியை கஷ்டப்பட்டவங்க ஆளே இல்லை போடுங்க. அப்ப திமுக நிலைமை எதிர்பார்த்து coimbatore.
கூறிக்கொள்கிறேன். இங்க வந்து வேட்பாளர் நான் கிடையாது, நீங்கள் அனைவரும் தான் வேட்பாளர். நான் எதைய நம்பியும் களத்துல நிக்கல. ஏன்னா நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு ரெண்டு பக்கம் பார்த்துட்டு 15 நாள் 20 நாள் போறங்காட்டிக்கு யாரும் ஓட்டு போட போறது இல்ல. ஆனா இந்த வெயிலை மழையை நீங்க பையெடுத்துட்டு நம்ம நோட்டீஸ் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு பூத்தா போய் நம்ம சாதனைகளை சொல்லி எனக்காக ஓட்டு கேட்கறதுனாலதான் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கறத 200% நம்புறேன்.
நன்றி.